இந்த விவசாயத்தில் பயங்கரமான இழப்பு வர்றதே இந்த ஒரே ஒரு பூச்சி தாங்க. இது அந்த பூச்சி வந்து ஒரு குளவி மாதிரி, ஒரு குளவி இனத்தை சேர்ந்தது. இது போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுச்சுன்னா அந்த காயை அவுட்டு, ஐம்பது ரூபா அறுபது ரூபா காயை அவுட்டு. விவசாயிங்க வந்து ரொம்ப வேதனைப்படுற படுறாங்க.
இருக்கிறது பாரு, இந்த ஈ தான், இந்த ஈ தான் இதே கடிக்கிறது.
அவங்களுடைய குமுறல் இதிலே கேளுங்க.
இப்போ காய் மேலே உக்காந்து ஊசி போட்டுச்சுன்னா அந்த காய் ஆகாது போயிடுது. இதே ஈ தான் ஈயை பாரு, ஈயை பார்த்துட்டு இல்லை கம்மல் கேட்டுப்பார், இந்த ஈயை வலிக்கிறது என்ன வலின்னு கேட்டுப்பார். இந்த ஈ தான் காயில் உக்காந்து ஒரே ஊசி போட்டால் சரியா அந்த காய் அவுட்டு. முப்பது ரூபா காய் நாற்பது ரூபா காய் அவுட்டு.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விவசாயி வந்து இது எப்படி அவருடைய மனவேதனை சொல்லியிருக்காரு. இதை வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்னா, அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே அழகாக வந்து இருக்குது. அதனுடைய நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு டேக் பண்ணியிருப்பேன் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம். ஓகேங்களா? ஃப்ளையிங் டேப்பு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் அப்படியே மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, அவங்க டப்பாவோட விற்குவாங்க. நீங்கள் டப்பா மட்டும் வேண்டாம், அது உள்ள இருக்கிற பிஸ்கெட் மட்டும் நீங்கள் வாங்கிக்காங்க. பத்து பீஸு அறநூறுபா அது மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதை மட்டும் நீங்கள் வாங்கி கையில் தொடாமல் ஒரு கம்பி எடுத்து முறுக்கி ஒரு டப்பாவில் வாட்டர் கேனில் போட்டு ஓட்டை போட்டிங்கன்னா அந்த பூச்சி உள்ளே விழுந்துடும். அந்த வாசனைக்கு உள்ளே வந்துடும், செத்துரும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி அந்த பூச்சிங்களெல்லாம் பிடிச்சி சாவடிங்க. இல்லைன்னா அந்த குளவி போய் என்ன பண்ணும், அது ஒரு வகையான குளவி இனத்தை சேர்ந்தது தான். காயில் போய் உட்காந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுச்சுன்னா, ஊசி மாதிரி குத்துச்சுன்னா அந்த காய் அவுட் ஆயிரும், அவ்வளோதான். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான புடலங்காய் வந்து வேஸ்டாகி இருக்குது தோட்டத்தில். பயங்கரமாக இழப்பு இந்த விவசாயிகளுக்கு இந்த பூச்சிங்களால். இந்த பூச்சியை வந்து கட்டுப்படுத்தணும்னா அது அது மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியாது. அதாவது சிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி பிராண்ட் இருக்குது. இது மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. உங்களுக்கு நான் ஆல்ரெடி இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ ப்ளே பண்ணீங்கன்னா அதில் வரும் பாருங்க. அது வந்து அமேசான்ல தான் நான் புக் பண்ணது. அது பேரை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? அதை வாங்கி நீங்களும் இது மாதிரி வந்து ஒவ்வொரு தோட்டத்தில் வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல இது மாதிரி தொங்க விட்டுட்டீங்கன்னா அந்த பூச்சியை ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் கம்பல்சரி பிடிச்சி சாகடிச்சிடலாம் எல்லாமே. அந்த பாட்டில் வந்து எழுதி செத்துரும் அதுவே. அதே மாதிரி அந்த பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா அதை இன்சர்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தொடாமல் அந்த கம்பியில் முறுக்கி பாட்டில் போட்டு ஒரு ஓட்டை போட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க. தண்ணியில் அது உழுந்து செத்துரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் மேட்ரு. இதை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள், இதே தான் சிக்கு பேர்லியூர் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கோம், மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதே தான். இதை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா?